அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு சுவையான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், தக்காளி, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், ஜீரகம், கடுகு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டி வச்சுக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, எல்லாம் கிண்டிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி வந்து 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு. புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் அரை மூடி தேங்காய் ஊற்றி வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. இதில் மாங்காய் போட்டுக்கலாம்.
ஒரு கொதி கொதிக்கட்டும். மாங்காய் போட்டு குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டாச்சு. இப்போ கொதிக்கட்டும் கொஞ்சம். மீன் குழம்பு கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. மதியம் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறு, மீன் குழம்பு, மீன் வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.